ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய பாஜக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம். புதிய ஒன்றிய தலைவர், ஒன்றிய பிரதிநிதி தேர்வு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வள்ளி திருமண மகாலில் ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய பாரதிய ஜனதா புதிய ஒன்றிய தலைவர் தேர்ந்தெடுப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய தலைவர் பண்டரிநாதன் தலைமை தாங்கினார். தென்காசி மாவட்ட தலைவர் ராஜேஷ் ராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய புதிய தலைவராக குமர குருபரனையும் ஒன்றிய பிரதிநிதியாக நாகராஜா ஆகியோரை அறிவித்தார். பாஜக நிர்வாகிகள் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டு கைத்தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். புதிய ஒன்றிய தலைவர், ஒன்றிய பிரதிநிதிக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் அருள்செல்வன், பாலகுருநாதன், ராமநாதன், மாவட்ட பொருளாளர் பாலகிருஷ்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் அன்புராஜ், மாவட்ட தேர்தல் அதிகாரி மாவட்ட துணைத் தலைவர் பாலமுருகன், மண்டல தேர்தல் அதிகாரி சங்கர நாராயணன், கல்வியாளர் பிரிவு மாநில செயலாளர் சிவசங்கர், கல்வியாளர் பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் அண்ணாவி ஆறுமுகம், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் கணேசன், அமைப்புசாரா பிரிவு மாவட்ட செயலாளர் லிங்கவேல் ராஜா, பாஜக ஐடி பிரிவு மாவட்ட செயலாளர் ராஜன், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் சந்திரபோஸ், அமைப்புசாரா பிரிவு மண்டல தலைவர் சுபிஸ், மகளிரணி தலைவி நவரத்னம் அமல்ராஜ், மண்டல சக்தி செயலாளர் முத்துலட்சுமி, ஆன்மீக பிரிவு மண்டல தலைவர் மேனகா ராமலட்சுமி, சக்தி கேந்திர பொறுப்பாளர் முத்துசிவன், மாராந்தை பஞ்சாயத்து பொறுப்பாளர் கோபால் பிள்ளை, ஜெயச்சந்திர பாண்டியன் மற்றும் கிளை தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.